விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சியில் பிக் பாஸுக்கு ஏராளமான ரசிகர்கள் பட்டாளம் உண்டு. ஆங்கிலத்தில் ஒளிபரப்பாக்கி வரும் பிக் பிரதர் என்கிற நிகழ்ச்சியை தான் இந்தியாவில் பிக் பாஸ் என்கிற பெயரில் பல மொழிகளில் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த 2017ஆம் ஆண்டு தமிழில் பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. எந்த சீசனுக்கும் இல்லாத வரவேற்பு கடந்த பிக் பாஸ் 8வது சீசனுக்கு இருந்தது. இந்த சீசனை புதிதாக விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினார். இதுவரை உள்ள 7 சீசனையும் நடிகர் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கினார். விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சிக்கு சரிப்பட்டு வரமாட்டார் என்று அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் நிகழ்ச்சி ஆரம்பித்த நாளிலிருந்து போட்டியாளர்களிடம் எதையும் சுற்றி வளைத்து பேசாமல் தவறு என்று பட்டதை முகத்திற்கு நேராக அடித்து பேசி ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். இந்த முறை புதிய மாற்றங்களுடன் நிகழ்ச்சியை கூடுதல் விறுவிறுப்பாக்கும் வகையில் புதிய அம்சங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. 8வது சீசனை தொகுத்து வழங்கிய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியும் தொகுத்து வழங்க உள்ளார். இந்நிகழ்ச்சி வருகிற அக்டோபர் 5ஆம் தேதி கோலாகலமாக தொடங்க உள்ளது. இதில் கலந்து கொள்ள உள்ள போட்டியாளர்கள் யார் யார் என்பதை சீக்கிரட்டாகவே வைத்திருக்கிறார்கள். வழக்கம் போல் இந்த சீசனிலும் பல்வேறு புதுமைகள் காத்திருக்கின்றன. அதில் ஒரு பகுதியாக நிகழ்ச்சி மீதான விறுவிறுப்பை கூட்டும் விதமாக புத்தம் புது ரூல்ஸ் இந்த சீசனில் அறிமுகப்படுத்தப்பட வாய்ப்பு உள்ளதாம். அதில் ஒன்றுதான் மாஸ் எலிமினேஷன். வழக்கமாக வாரந்தோறும் போட்டியாளர்கள் நாமினேட் செய்பவர்களில் மக்கள் மத்தியில் குறைவான வாக்குகளை வாங்கும் போட்டியாளர்கள் வெளியேற்றப்படுவார்கள். சில நேரங்களில் டபுள் எலிமினேஷனும் நடக்கும். ஆனால் இந்த பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியில் மாஸ் எலிமினேஷன் நடக்க இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த மாஸ் எலிமினேஷன் மூலம் ஒரே நேரத்தில் 3-4 போட்டியாளர்கள் கூண்டோடு எலிமினேட் செய்யப்பட வாய்ப்பிருக்கிறதா. இதனால் போட்டியாளர்கள் யாரும் சேஃப் சோனில் இருக்க முடியாது என கூறப்படுகிறது. அதேபோல் லைவ் ஓட்டிங் முறையும் இந்த சீசனில் அறிமுகமாக வாய்ப்பிருக்கிறது. வழக்கமாக ஆன்லைன் ஓட்டிங் நடைபெறும். ஆனால் இந்த முறை ஆடியன்ஸ்க்கும் நிகழ்ச்சிக்கும் இடையேயான கனெக்ஷனை இன்னும் அதிகரிக்கும் விதமாக பிக் பாஸ் வீட்டில் நடத்தப்படும் டாஸ்கில் ஆடியன்ஸ் தங்களுக்கு பிடித்த நபருக்கு வாக்கு செலுத்தலாம். இறுதியில் யாருக்கு அதிக வாக்கு கிடைத்திருக்கிறதோ அந்த நபருக்கு டாஸ்கில் அட்வான்டேஜ் வழங்கப்படுமாம். இந்த லைவ் ஓட்டிங் முறையின் மூலம் போட்டியாளர்களும் ஆடியன்ஸின் மனதை புரிந்து கொள்ள வாய்ப்பிருக்கிறது. பிக் பாஸ் தமிழ் வரலாற்றில் சீக்ரெட் ரூமில் வைக்கப்பட்ட போட்டியாளர்கள் வெகு சிலர்தான். குறிப்பாக முதல் சீசனில் சுஜாவருணி, மூன்றாவது சீசனில் சோன், எட்டாவது சீசனில் சாச்சனா ஆகியோர் சீக்ரெட் ரூமில் இருந்து மீண்டும் வீட்டுக்குள் வந்தனர். அந்த வகையில் இந்த 9வது சீசனிலும் மாஸ் எலிமினேஷன் நடைபெற இருப்பதால் அதில் சிலர் சீக்ரெட் ரூமில் வைக்கப்பட்டு மீண்டும் வீட்டுக்குள் அனுப்பப்படவும் வாய்ப்பிருக்கிறது. இந்த சீக்ரெட் ரூமால் ஆட்டம் சூடு பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த சீசனில் போட்டியாளர்களாக இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, டிவி சீரியல்கள் நடிகைகள் ஜனனி, பரினா ஆசாத் உள்ளிட்டோர் இடம்பெறலாம் என கூறப்படுகிறது. மேலும் இவர்கள் வரிசையில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாதன் மற்றும் வாட்டர்மெலன் ஸ்டார் எனப்படும் டாக்டர் திவாகர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக இடம்பெறுவார்கள் எனும் தகவல் வெளியாகியுள்ளது. ஹார்ட்பீட் வெப் தொடரில் நடித்துக் கொண்டிருக்கும் பாடினி குமார் பிக் பாஸ் 9 ஆடிஷனில் கலந்து கொண்டு தேர்வாகி இருப்பதாக கூறப்பட்டது. இந்நிலையில் அதே வெப் தொடரில் சிறு வயது விஜயாக நடித்து வரும் ரோஷனையும் பிக் பாஸ் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ரோஷன் வருகிறார் என்றால் இந்த சீசனில் அந்த பையனை வைத்துதான் காதல் டிராக்கை ஓட்டுவார்களோ என்று பிக் பாஸ் பார்வையாளர்கள் தற்போதே பேச ஆரம்பித்து விட்டார்கள். சின்ன திரையில் பிரபலமாக இருக்கும் நட்சத்திராவின் பெயரும் அடிபடுகிறது. பார்வையாளர்களை பிக் பாஸ் நிகழ்ச்சியோடு நெருக்கமாக்கும் இந்த முறை புது யுக்தியை ஃபாலோ பண்ண உள்ளார்களாம். டிவியில் வழக்கமான எபிசோட்கள் தினம்தோறும் ஒளிபரப்பாகும். அதே நேரத்தில் ஓடிடியிலும் பார்வையாளர்களை கொண்டு வரும் சில எக்ஸ்க்ளூசிவான டாஸ்க் மற்றும் அன்கட் வெர்ஷன் 24 மணி நேர லைவ் என அனைத்திலும் புது யுக்தியை ஃபாலோ பண்ண உள்ளார்களாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.